வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பிரித்தெழுதுக. பொய் அகற்றும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை ஆப்ஷன் டி செம்மை கூட்டல் தமிழ். அடுத்து எட்டு கூட்டல் திசை சேர்த்து எழுதுக. விடை ஆப்ஷன் டி எட்டு திசை. அடுத்து அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறி. விடை ஆப்ஷன் பி தொலைவில். அடுத்து அணுகு என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. விடை ஆப்ஷன் பி விலகு. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. உயர்திணைக்குரியதல்லாத பால்வகை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி பலவின் பால். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ கீரைத்தண்டு. அடுத்து பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர். விடை ஆப்ஷன் சி எட்டு பத்து ஆகிய எண்ணுப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அடுத்து மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் டி கூடை முடைந்தான். அடுத்து மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ எருது எக்காளமிடும். அடுத்து மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடிகட்டி பறத்தல். விடை ஆப்ஷன் பி புகழ் பெற்று விளங்குதல். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிதல். கான்டினென்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். விடை ஆப்ஷன் ஏ கண்டம். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. கான்வர்சேஷன். விடை ஆப்ஷன் ஏ உரையாடல். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. ஆர்த்தோகிராஃபி. விடை ஆப்ஷன் பி எழுத்திலக்கணம். அடுத்து பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. விடை ஆப்ஷன் பி கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். உடலின் உறுப்பு. விடை ஆப்ஷன் பி தலை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். அறிவு பகுதி. விடை ஆப்ஷன் ஏ கலை.
அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் சி அணிகலன். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வடு, மூசு, குரும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? விடை ஆப்ஷன் ஏ பிஞ்சு வகை. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வயல். விடை ஆப்ஷன் ஏ பழனம் செய். அடுத்து கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறி. விடை ஆப்ஷன் பி கேள். அடுத்து வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. பாடு. விடை ஆப்ஷன் டி பாடுதல். அடுத்து பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவம் தருக. விடை ஆப்ஷன் பி பார்த்த. அடுத்து வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க. படி. விடை ஆப்ஷன் பி படித்தல். அடுத்து மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தேர்க. விடை ஆப்ஷன் சி நகர்தல். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை ஆப்ஷன் ஏ நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விடை ஆப்ஷன் சி சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரகச் செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். விடை ஆப்ஷன் ஏ அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரைப் போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. விடை ஆப்ஷன் ஏ என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரைப் போல வாடுகிறது. அடுத்து விடை வகைகள். பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது எனக் கூறல் எவ்வகை விடை? விடை ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. அடுத்து உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று விடை கூறுவது. விடை ஆப்ஷன் ஏ இனமொழி விடை.
அடுத்து காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாகச் செல்லுங்கள் என்று விடையளிப்பது. விடை ஆப்ஷன் பி சுட்டு விடை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. விடை ஆப்ஷன் ஏ பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்குச் சென்றாள். விடை ஆப்ஷன் பி பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? அடுத்து சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பர்? விடை ஆப்ஷன் பி வெளிப்படை விடைகள். அடுத்து செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். குமரன் ஓவியம் வரைந்தான். விடை ஆப்ஷன் ஏ செய்வினை வாக்கியம். அடுத்து பிறவினை சொற்றொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ கபிலனை திருந்தச் செய்தான். அடுத்து வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ்ப்பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. விடை ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை. அடுத்து இடி விழுந்த மரம் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். விடை ஆப்ஷன் ஏ துன்பம். அடுத்து எம்பலம் என்பது. விடை ஆப்ஷன் சி சின்னம். அடுத்து டெரிட்டரி இணையான தமிழ்ச்சொல் அறிக. விடை ஆப்ஷன் சி நிலப்பகுதி. அடுத்து அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம். அடுத்து விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல். விடை ஆப்ஷன் டி மறைவிடை. அடுத்து பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ்ச் சொல்லை எழுது. பிளாக் போர்டு. விடை ஆப்ஷன் ஏ கரும்பலகை. அடுத்து இதில் தவறான இணை எது? விடை ஆப்ஷன் பி ரிப்பீட் மிகுதியாக, அதான் தவறான இணை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. அடல்ட்ரேஷன். விடை ஆப்ஷன் டி கலப்படம். அடுத்து தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. விடை ஆப்ஷன் சி மயிலை மயிலாடுதுறை.
அடுத்து மருவுச்சொல் சரியான இணைகளை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மூணு நாலு. ஒன்று சைதை அப்படின்னா சைதாப்பேட்டை, மூணு மயிலை அப்படின்னா மயிலாப்பூர், நாலு நெல்லை அப்படின்னா திருநெல்வேலி. இதில் ரெண்டு பார்த்தீங்கன்னா கும்பை கும்பகோணம் கொடுத்துருக்காங்க. அது வந்து கும்பகோணம் அப்படின்னா குடந்தை அப்படின்னு வரும். அடுத்து மருவுச்சொல் சரியாக பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சைதை சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை, புதுவை புதுச்சேரி, நாகை நாகப்பட்டினம். சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.